திறப்பில் நிற்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தாவீது கொள்ளை நோய் வந்த பொழுது ஒரு பலிபீடத்தை கட்டி பலி செலுத்துகிறான். வாதை நிறுத்தப்பட்டது. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நாம் திறப்பில் நின்று அழுது புலம்பி மன்றாடி ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். திறப்பில் நிற்பவன் யார் என்று சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிறவராக இருக்கிறார். தேவ பாரத்தை அறிந்து, தேவ சித்தத்தை அறிந்து, தேவ பாதத்திலே விழுந்து கிடக்க, அவருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு பாரம் நமக்கு இருக்கிறதா? ஆத்துமாக்களை குறித்த பாரம், அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களை குறித்த பாரம். நம் ஜனங்கள் இன்னும் அறியலையே, குடும்பத்துக்கு பிள்ளைகள் இன்னும் ரட்சிக்கப்படலையே, அவர்கள் நரகத்திலே போய் அழிவார்களே, அந்த அழிவை எப்படி பார்க்க முடியும்? அவர்கள் படுகிற வேதனையை எப்படி பார்க்க முடியும்? அவளுக்கு சொல்வது நம்முடைய கடமை.